அத்தியாயம் இரண்டு அந்த ஸ்திரீ புருஷர்கள் சதிபதிகளாய்த்தான் இருக்க வேண்டும் அல்லது கல்யாணமாகாத காதலர்களாகவும் இருக்கலாம் அவர்கள் ஒருவரையொருவர் பார்த்துக்கொண்டபோது அவர்களுடைய கண்களில் கரை காணாத காதல் வெள்ளம் பொங்கியது அந்த யுவன் பேசிய மொழியிலிருந்து அவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்றும் ஊகிக்க வேண்டியிருந்தது ஆனால் அவர்கள் இங்கே எப்போது வந்தார்கள் நான் வந்த கப்பலில் அவர்கள் வரவில்லை என்பது நிச்சயம் பின்னர் எப்படி வந்திருப்பார்கள் இம்மாதிரி நாட்டியமாடும் தம்பதிகளைப் போல அவர்கள் விசித்திரமான ஆடை ஆபரணங்களை தரித்திருப்பதன் காரணம் என்ன ஏதாவது ஒரு நடன கோஷ்டியில் இவர்கள் சேர்ந்தவர்களாயிருந்து ஒருவரோடொருவர் ஒருவர் தகுதியில்லாத காதல் கொண்டு உலக அபவாதத்துக்கு அஞ்சு இவ்விடம் ஓடி வந்திருப்பார்களோ இன்னொரு யோசனையும் என் மனதில் உதவியமாயிற்று ஒருவேளை சினிமா படம் பிடிக்கும் கோஷ்டியைச் சேர்ந்தவர்கள் யாராவது இந்த பழைய பாலடைந்த சிற்ப மத்தியில் படம் பிடிப்பதற்காக வந்திருப்பார்களோ அப்படியானால் கப்பலோ படகோ இத்தீவையொட்டி நிற்க வேண்டுமே அப்படியொன்றும் நாம் பார்க்கவில்லையே இவ்விதம் மனதிற்குள் பற்பல எண்ணங்கள் மின்னல் வேகத்தில் தோன்றி மறைந்தன நான் மௌனம் சாதித்தது அந்த இளைஞனுக்கு கொஞ்சம் வியப்பிழைத்திருக்க வேண்டும் இன்னொரு தடவை என்னை உற்று பார்த்துவிட்டு தங்களுடைய முகத்தை பார்த்தால் தமிழர் என்று தோன்றுகிறது என் யூகம் உண்மைதானா என்றான் அதற்கு மேல் நான் பேசாமல் இருப்பதற்கு நியாயம் ஒன்றுமில்லை பேசும் சக்தியையும் இதற்குள்ளே என் நா பெற்றுவிட்டது ஆம் ஐயா நான் தமிழன்தான் நீங்களும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று காணப்படுகிறதே அப்படித்தானே என்றேன் ஆம் நாங்களும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களே ஆனால் நாங்கள் தமிழ்நாட்டைப் பற்றிய செய்தி கேட்டு வெகு காலம் ஆயிற்று ஆகையால் தங்களை பார்த்ததில் இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைகிறேன் நீங்கள் எப்போது இந்த தீவிற்கு வந்தீர்களோ நாங்கள் வந்து எத்தனையோ காலமாயிற்று ஒரு யுகம் மாதிரி தோன்றுகிறது ஒரு நிமிஷம் போலவும் தோன்றுகிறது தாங்கள் இன்றைக்குத்தான் வந்தீர்கள் போலிருக்கிறது அதோ தெரிகிறதே அந்த கப்பலில்தான் வந்தீர்களோ அடே அப்பா எத்தனை பெரிய கப்பல் ஆம் அந்த கப்பலிலே தான் வந்தேன் ஆனால் இந்த கப்பலே அவ்வளவு பெரிய கப்பல் என்று நான் சொல்ல மாட்டேன் தான் இருக்கிறது இது பெரிய கப்பல் இல்லை என்று சொன்னால் எப்படி நம்புவது எனக்கு தெரியும் தமிழர்கள் எப்போதும் தாங்கள் செய்யும் காரியத்தை குறைத்து சொல்வது வழக்கம் அந்த கப்பல் அப்படியொன்றும் தமிழர்கள் சாதித்த காரியம் அல்லவென்றும் யாரோ வெள்ளைக்காரர்கள் செய்து அனுப்பியது என்றும் சொல்ல விரும்பினேன் ஆனால் அந்த யுவன் அதற்கு இடம் கொடுக்கவில்லை இந்த கப்பல் எங்கே இருந்து புறப்பட்டது எங்கே போகிறது இதில் யார் யார் இருக்கிறார்கள் இங்கே எத்தனை காலம் தங்கியிருக்க உத்தேசம் என்று மளமளவென கேள்விகளை பொழிந்தான் பர்மாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு போகிற கப்பல் இது சுமார் ஆயிரம் பேர் இதில் இருக்கிறார்கள் யுத்தம் பர்மாவை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறதல்லவா அதனால் பர்மாவிலிருந்து தமிழர்கள் எல்லோரும் திரும்பி தமிழ்நாட்டுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள் என்ன பர்மாவை நோக்கி யுத்தம் வந்தால் அதற்காக தமிழர்கள் பர்மாவிலிருந்து கிளம்புவானேன் தமிழ்நாட்டின் நிலை அப்படி ஆகிவிட்டதா என்ன யுத்தத்தைக் கண்டு தமிழர்கள் பயப்படும் காலமும் வந்துவிட்டதோ அந்த எவ்வன புருஷனின் கேள்வி என்னை கொஞ்சம் திகைக்க வைத்துவிட்டது என்ன பதில் சொல்வது என்று நான் யோசிப்பதற்குள் இத்தனை நேரமும் மௌனமாயிருந்த அந்த நங்கை குறுக்கிட்டு வீணாகானத்தையும் விட இனிமையான குரலில் அப்படியானால் தமிழ்நாட்டவர்கள் புத்திசாலிகளாகிவிட்டார்கள் என்றுதான் வேண்டும் யுத்தம் என்ற பெயரால் ஒருவரையொருவர் கொன்று முடிவதில் என்ன பெருமை இருக்கிறது அல்லது அதில் சந்தோஷம்தான் என்ன இருக்க முடியும் என்றால் அந்த யுவன் புன்னகை பொங்கிய முகத்தோடும் அன்பு ததும்பிய கண்களோடும் தன் காதலியை பார்த்து ஓஹோ உன்னுடைய விதண்டாவாதத்தை அதற்குள்ளே தொடங்கிவிட்டாயா என்றான் சரி நான் பேசுவது உங்களுக்கு பிடிக்கவில்லையானால் வாயை மூடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாள் அந்த பெண் என் கண்மணி உன் பேச்சு எனக்கு பிடிக்காமற் போகுமா உன் பவளவாயிலிருந்து வரும் அமுத மொழிகளை பருகியல்லவோ நான் இத்தனை காலமும் காலட்சேபம் நடத்தி வருகிறேன் என்று அந்த யுவன் கூறிய சொற்கள் உண்மை உள்ளத்திலிருந்து வந்தவை என்பது நன்கு தெரிந்தது ஆனால் இவர்கள் என்ன இப்படி நாடக கதாபாத்திரங்கள் பேசுவதை போல பேசுகிறார்கள் இவர்கள் யாராயிருக்கும் அதை அறிந்து கொள்வதற்கு என்னுடைய ஆர்வம் வளர்ந்தது நீங்கள் யார் இங்கே எப்போது வந்தீர்கள் என்று இன்னும் நீங்கள் சொல்லவில்லையே என்றேன் அது பெரிய கதை என்றான் அந்த இளைஞன் பெரிய கதையாக இருந்தால் இருக்கட்டுமே எனக்கு வேண்டிய அவகாசம் இருக்கிறது இனிமேல் நாளை காலையிலே தான் கப்பலுக்கு போக வேண்டும் ராத்திரியிலே எனக்கு சீக்கிரம் தூக்கம் வராது உங்களுடைய கதையை விவரமாகச் சொல்லுங்களேன் கேட்கிறேன் அதே காட்டிலும் எனக்கு சந்தோஷம் அளிப்பது வேறொன்றும் இல்லை அந்த நங்கை குறுக்கிட்டு அவர்தான் கேட்கிறாரே சொல்லுங்களேன் நமக்கும் ஓர் இரவு பொழுது போனதாகும் இந்த மோகன வெண்ணில் ஏன் வீணாக்க வேண்டும் எல்லோரும் இந்த பாறையில் உட்கார்ந்து கொள்ளலாம் உட்கார்ந்தபடி கதை சொல்வதும் கதை கேட்பதும் சௌகரியமல்லவா என்றால் எல்லாம் சௌகரியம்தான் ஆனால் நீ என்னை கதை சொல்லும்படி விட்டால்தானே இடையிடையே நீ குறுக்கிட்டு சொல்ல ஆரம்பித்து விடுவாய் ஒன்றும் சொல்ல மாட்டேன் நீங்கள் ஏதாவது ஞாபக மருதியாக விட்டுவிட்டால் மறந்ததை எடுத்துக் கொடுப்பேன் அது கூட ஒரு பிசகா என்றாள் அந்தப் பெண் பிசகா ஒரு நாளும் இல்லை உன்னுடைய காரியத்தை பிசகு என்று சொல்வதற்கு நான் என்ன பிரம்மதேவரிடமா வரம் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன் நீ எது செய்தாலும் அதுதான் சரி இருந்தாலும் அடிக்கடி குறுக்கிட்டு பேசாமல் என் போக்கில் கதை சொல்ல விட்டாயானால் நன்றாயிருக்கும் இப்படி சொல்லிக்கொண்டே கொண்டே அந்த யுவன் பாறையில் உட்கார யுவதியும் அவன் அருகில் உட்கார்ந்து அவனுடைய ஒரு தோளின் மேல் தன்னுடைய ஒரு கை ஒன்றை போட்டுக்கொண்டாள் அந்த சிறு செயலில் அவர்களுடைய அந்யோன்ய தாம்பத்திய வாழ்க்கையின் பெருமை முழுவதும் நன்கு வெளியாயிற்று அவர்களுக்கு அருகிலேயே நானும் உட்கார்ந்தேன் ஏதோ ஒரு அதிசயமான அபூர்வமான வரலாற்றை கேட்கப் போகிறோம் என்ற எண்ணத்தினால் என் உள்ளம் பரபரப்பை அடைந்திருந்தது கடல் ஓடையில் காத்திருந்த கப்பலையும் அதற்கு வந்த அபாயத்தையும் பர்மா யுத்தத்தையும் அதிலிருந்து தப்பி வந்ததையும் அடியோடு மறந்துவிட்டேன் அழகே உருக்கொண்ட அந்த காதலர்களின் கதையை கேட்க அளவில்லாத ஆவல் கொண்டேன் காற்று முன்னை காட்டிலும் கொஞ்சம் வேகத்தை அடைந்து விற்று என்று வீசிற்று வீசிற்று தீவிலிருந்த மரங்கள் எல்லாம் அசைந்தபடி மர்மர சப்தத்தை உண்டாக்கின இப்போது கடலிலும் கொஞ்சம் ஆரவாரம் அதிகமாயிருந்தது கடல் அலைகளின் குமுறல் தூரத்தில் எங்கேயோ சிம்மகர்ஜனை செய்வது போன்ற ஓசையை எழுப்பியது